வெண்ணிலாவை பாவம் நினச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த காவேரிக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. என்னைக்கா இருந்தாலும் காவேரிக்கு இந்த வெண்ணிலா தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நினச்சோம், அதே மாதிரி தான் நடந்துருச்சு. பாவம் நினச்சி தான் பார்த்தீங்கன்னா காவேரி விஜய்க்காக தான் வெண்ணிலாவை மறுபடியுமே வீட்டுக்குள்ளே கூட்டு வந்தாங்க. அதுவும் இப்படி ஒரு நிலைமையில அவங்க நல்லா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நிலைமையில இப்படி வந்து அவங்கள விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம காவேரி வீட்டுக்குள்ளே கூட்டு வந்தாங்க. அப்போவே நம்ம காவேரி மேலே செம கோவத்தில் தான் இருந்தோம். ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்காக வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க, அவங்கள எங்கேயாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்திருக்கலாமே, பெரிய தியாகம் பண்ணுற மாதிரி இப்படி அவங்க லைஃபே கெடுத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தலையிலே அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க. நல்லது செய்கிறேன்னு நினச்சி அவங்களுக்கு பெரிய ஆப்பு தேடிக்கிட்டாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட பேசுகிறாங்க. ஏன் காவேரி உன் முகமே இப்படி வாடி போயிருக்கு, நீ எதை பற்றியும் யோசிக்காத, வெண்ணிலா சரியாகிற வரைக்கும் தான் விஜய் இப்படி இருப்பா, அதுக்கப்புறம் வந்து நீ தான் விஜய்க்கு எல்லாமே, அவன் உங்ககிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கா, ஆனால் வந்து இது எனக்கு நல்லாவே தெரியும், நீ கொஞ்சம் புரிஞ்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னங்க தாத்தா இதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் புரிய வைக்கணுமா, எனக்கு நல்லாவே தெரியும், இப்படிப்பட்ட நிலைமையில நான் புரிஞ்சுக்காமல் இருந்தால் எப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் இதை பற்றி கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு தாத்தாவுக்கு வந்து தைரியம் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக காவேரி வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்ததுமே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு செம்ம கடுப்பாயிடுது. இது நம்ம காவேரியா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம காவேரி எப்போதுமே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வெண்ணிலா நடந்துக்கிறத பார்த்துட்டு நம்ம காவேரிக்கே வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. அவங்களும் ஒரு பொண்ணு தானே, அவங்களால எப்படி எல்லாத்தையுமே வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம இந்த இடத்துல யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு சில விஷயங்களை எடுத்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து காவேரி வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து என்னோட ஹஸ்பண்டு, அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டாரு, அவர் இப்போ வந்து என்ன தான் லவ் பண்ணுறாரு, உங்களை கிடையாது, நீங்கள் வந்து அவரோட பாஸ்ட்டு மட்டும்தான், இது இனி வந்து நீங்கள் அவங்க லைஃப்பில் வந்து கிடையவே கிடையாது, விஜய் எனக்கு மட்டும்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி இங்கே வெண்ணிலா கிட்ட வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலா அப்படியே காவேரியை முறைச்ச மணியே தான் உட்காந்துருக்காங்க. இப்படி சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியுது போல், கொஞ்சம் அதை வந்து அவங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க ஃபேஸை பார்த்தா அப்படியே செம்ம கொலவெறியோட தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே காவேரியுமே நல்லாவே சொல்லி புரிய வச்சிட்ருக்காங்க. நான் யாருக்காகவும் விஜயை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும், தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் வந்து எங்கள் லைஃப்பை விட்டு போயிடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லாதனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் இங்கே வீட்டில் வச்சு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதுவும் உங்களை நான் தான் இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். உங்களை வந்து உங்களுக்கு வேறு என்ன ஹெல்ப்னாலும் வந்து நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்கள் எதுனாலும் வந்து என்னை கேளுங்க. ஆனால் விஜயை மட்டும் நான் கண்டிப்பாக யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரொம்பவே தெளிவாக வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. காவேரி பேசுகிறத பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலானால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அப்படியே அவங்களோட ஃபேஸே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெரராக தான் மாறுது. வெண்ணிலா இருந்துக்கிட்டு காவேரி அப்படி கொள்ளவெறியோட தான் பார்க்குறாங்க. அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு காவேரியை இந்த வெண்ணிலா அடிக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருந்தாங்க. இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே சூப்பரான ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. இப்போவாச்சும் வந்து இந்த வெண்ணிலாவை பாவம் பார்க்காம இந்த மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுச்சே, அதை பார்க்கும்போதே நமக்கே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் என்ன நினச்சது, இது உண்மையாகவே நம்ம காவேரி இவங்க கிட்ட பேசுகிறாங்களா இல்லை அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி அவங்கள கோவப்படுத்தி இப்படி பண்ணாவாச்சும் அவங்களுக்கு ஞாபகங்கள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பேசுனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியல. ஆனால் ஏன்னா நம்ம காவேரி கேரக்டர் வந்து அந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பேசுகிற ஒரு கேரக்டரே இல்லை. எனக்கு என்னோடய ஓன் ஒப்பீனியன் இந்த மாதிரி கூட அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி பேசினா வந்து வெண்ணிலாவுக்கு ஒரு வேளை வந்து பழைய ஞாபகம்லாம் வந்துடும், நம்ம விஜய் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஏன்னா விஜய் மேலே வந்து அவங்க அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. விஜய் யாருக்குமே விட்டு தர மாட்டேன், விஜய் தனக்கு மட்டும் தான், எனி டைம் விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி பேசும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், இதனால கோவப்படக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து பண்ணியிருக்கலாம். எது உண்மை எப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இனிமேல் தான் வந்து அது எதுக்காக வந்து நம்ம காவேரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். உண்மையாகவே வந்து அவங்க மனசில் இருக்கிறத சொன்னாங்களா இல்லை வெண்ணிலாவுக்காக பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வந்து நம்ம காவேரி வெளியே கிளம்பிட்டாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கால் பண்ணுறாங்க. இங்கே விஜய்க்கு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா காவேரி கிட்டே பேசாமல் இருக்க முடியல போல். எப்படிங்கப்பா பக்கத்தில் இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு லவ்வோடு இருக்கிறதுல இதே கொஞ்சம் இப்போ ஆஃபீஸில் தான் இருக்கார். ஆஃபீஸில் இருந்தோடனே நம்ம காவேரி குரலை கேட்க முடியலையா, காவேரியை பார்க்காம இருக்க முடியல, இது என்ன நியாயம் அப்படிதாங்க இருக்குது. இங்கே காவேரிக்கு வந்து நம்ம விஜய் கால் பண்ணுறாங்க. காவேரிக்கு ஒரு பக்கம் விஜய் காலை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எதுக்கு இவர் இப்போ கால் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு ஏதோ யாரோ ஒருத்தவங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஹலோன்னு சொல்லிட்டு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்லிடுறாரு, என்ன நான் என்ன உனக்கு யாரோவா, ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு புருஷன் கால் பண்ணால் எடுத்தோடனே எப்படி என்னங்கம்மா என்ன பண்ணுறீங்க, ஒரு பாசமாக பேச வேணாமா, ஏதோ வேண்டா வெறுப்பா ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, இப்போ எதுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி வந்துக்கிட்டு கேட்குறாங்க.
இல்லை உன் ஞாபகமாகவே இருந்துச்சு, உன் வாய்ஸை கேட்கணும் போல் தோணுச்சு, அதான் கால் பண்ணேன், ஏன் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு வித சிரிப்பு தான் வந்துடுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களை பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன சின்ன ரொமான்ஸ் கூட நடந்து நம்ம பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ பார்த்தாலும் சண்டை இவங்களுக்கு, இல்லை சில டைம் இவங்க பேசிக்கிறதில்ல, இல்லை இதனால ஒரு பிரச்சனை தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த டைமில் இப்படி ஒரு சீன் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வெக்கப்படவும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு உன்ன மாதிரி வந்து ஒரு பொண்டாட்டி இருக்கவே மாட்டாங்க, மனசுக்குள்ளே அவ்வளோ பாசத்தை வச்சு ஆனால் வெளியே அப்படியே கோவமாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணுறியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கரெக்டாக வந்து நம்ம காவேரியை பற்றி சொல்லிடுறாங்க. ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. அதையுமே நம்ம விஜய் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன யாரோ இங்கே சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ எதுக்காக கால் பண்ணீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்ல, இல்லை எனக்கு வந்து உன் கூட இன்றைக்கி சேர்ந்து சாப்பிடணும், அதனால வந்து நம்ம ரெண்டு பேத்துக்கும் நல்லா சமைச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா சரி சரி, நான்லாம் உங்கள் கூட வந்து சாப்பிட்ற மாதிரி ஐடியா இல்லை, உங்களுக்கு வேணால் நான் சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் வந்து எப்பவும் போல் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் உன் கூட தான் காவேரி சாப்பிடணும், இன்றைக்கி வந்து உனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு காவேரி கிட்ட மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் வந்து நினச்சிருப்பார் போல். இங்கே சரி சரி நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ரெண்டு பேருமே ஃபோன் கால் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா அப்படி டெரராக காவேரியை முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்னமோ பெரிய சம்பவம் நடக்கும் தான் நம்மளும் நினச்சி இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா சரியான வில்லியாக தான் அந்த வெண்ணிலா வருவாங்க நம்ம காவேரிக்கு. இது ஆல்ரெடி நம்ம கெஸ் பண்ணாதான் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இங்கே நல்லா ஜாலியாக காவேரி விஜய்கிட்ட பேசி வச்சுட்டாங்க. விஜய்க்காக விஜய் எப்படி விஜய்னா காவேரிக்கு எவ்வளோ பிடிக்கும், அவங்க சொல்லி பண்ணாமலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்காக பார்த்து பார்த்து நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா சமைச்சி வச்சுருக்காங்க. அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக சமைக்கிறாங்க. இங்கே விஜய் வீட்டுக்கு வந்ததுமே காவேரியை தேடுறாங்க. கிச்சனில் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜயே வந்து அசந்து போயிடுறாங்க. என்ன காவேரி நம்ம சேர்ந்து சாப்பிடலாம், எதையாவது செஞ்சு வைந்தான்னு சொன்னேன், அதுக்காக இவ்வளோ இவ்வளோ செஞ்சுருக்கியே, அவ்வளோ பாசமாக என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி கிட்ட எப்படி சொல்ல ரொமான்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. காவேரி மேலே கை போட்டு, என் மேலே அவ்வளோ பாசமாக உனக்கு, ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நீ போயிட்டு உட்காரு, நான் எல்லாமே சாப்பாடெலாம் எடுத்து டைனிங் டேபிளில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே எடுத்து வச்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி வா ரெண்டு பேருமே எடுத்து வைக்கலாம், உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்காக உட்காராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாப்பிடாம, நான் உனக்கு ஊட்டி விட்றேன் காவேரி, இந்த மாதிரி வந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, உனக்குலாம் ஊட்டி விட்டுலாம் சாப்பாடு, இந்தா இன்னைக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சாப்பாடை தான் கொண்டு போகிறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடை தள்ளி விட்டு ஒன்றுமே புரியலை நம்ம விஜய் காவேரிக்கு என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. இந்த வெண்ணிலா நம்ம விஜய் கையை தட்டி விட்டு இங்கே காவேரியை பல்லார்னு கன்னத்துலேயே ஒரு அறை விட்டு கீழே தள்ளி வச்சாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது, வெண்ணிலா எதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. வெண்ணிலாவுக்கு ஒரு வேளை பழைய ஞாபகங்கள் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த இடத்துல யோசிப்போம், எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் நம்ம காவேரி எவ்வளோதான் அவங்களுக்கு கஷ்டம் வருமோ தெரியல. அந்த இடத்துல வந்து அவங்களால என்ன பண்ண முடியும்? இங்கே விஜய்னாலுமே தடுக்க முடியல. விஜய் கையை கூட வந்து இந்த வெண்ணிலா வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம காவேரி கீழே விழுந்து கிடக்காங்க. கீழே விழுந்து கிடந்து எழுந்தி உட்காந்துருக்காங்க. இந்த வெண்ணிலாவே பார்த்துட்டு இருக்காங்க அழுத மணியே. இங்கே அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் வேலை பார்க்குற அந்த லேடியுமே வந்துடுறாங்க. லேடி எல்லாத்தையுமே பார்த்துறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டு என்ன இப்படி சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து அந்த சமையல் அம்மா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம காவேரி அம்மாவை இந்த பொண்ணு அடிச்சு கீழே தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்கும். ஒரு பக்கம் காவேரி அழுத மணி இருந்துட்டு இருக்காங்க. தாத்தாக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஏன்னா அவர் நினச்சது தான் எப்படினாலும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வரும், அதுக்காக தான் வந்து யோசிச்சு அப்போவே வந்து இந்த விஜய்கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு தாத்தா, இந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு. நம்ம விஜய் வந்து பண்ண தப்புனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காவேரிக்குமே இவ்வளோ பெரிய பிரச்சனை. முன்னாடியாச்சும் காவேரி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, சரி ஓகே, அவங்க ஒரு ஒரு பொண்ணாக அந்த இடத்துல நடந்திருக்காங்க, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, யாராக இருந்தாலும் எப்படி சொல்ல, யாராக இருந்தாலும் அப்படி நடந்திருக்க மாட்டாங்க. நம்ம காவேரி அந்தளவு ஒரு நல்ல மனசாக இருக்கனால இப்படி வந்து நடந்திருக்காங்க. சரி அதுக்கப்புறமாச்சும் இப்போ தாத்தா சொல்லும் போதாச்சும் இந்த காவேரி வந்து இந்த வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்திருக்கலாம். மறுபடியும் கூப்பிட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு. இந்த வெண்ணிலாவை பாவனே பார்க்கக்கூடாது, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்ணிலா பண்ணிட்டாங்க. இப்போ தாத்தா ரொம்பவே கோவப்படுறாரு, விஜயை பிடிச்சி திட்டுறாரு நல்லாவே. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பொண்ணு காவேரியை அடிச்சிருப்பா, அதனால தான் நான் சொன்னேன், அன்னைக்கே நான் சொன்னேன், இந்த பொண்ணை போயிட்டு விட்டு தொலைஞ்சிட்டு வா ஹாஸ்பிட்டல்லையே, அது என்ன பண்ணிக்கட்டும், தேவையானதை நம்ம பண்ணிக்கலாம், நீ கேட்டையா விஜய், பாரு என்ன பண்ணியிருக்கா, இப்போ இந்த என்ன வேலை பண்ணியிருக்கான் பாரு, பாவம் காவேரி, காவேரி இந்த பொண்ணை பாவம்னு பார்த்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு இதெல்லாம் தேவையா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் இந்த பொண்ணு இங்கே இருக்கவே கூடாது. காவேரி மேலே எப்போ கை வச்சாலும் இதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு இந்த வீட்டில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இங்கே விஜய் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு வெண்ணிலாவை பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சாலுமே முன்னாள் காதலி, அவளுக்கு உடம்பும் சரியில்லை. இந்த இடத்துல நம்ம விஜய் என்ன தான் முடிவெடுப்பார்? அந்த காவேரி முக்கியமாக வெண்ணிலா முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாரை தான் வந்து சூஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தெரியலை. இந்த பக்கம் வெண்ணிலா ரொம்ப பாவம், இந்த பக்கம் காவேரி ரொம்பவும் பாவம். இவங்களுக்குள்ளே மாட்டிக்கிட்டு விஜய் ஒரு பக்கம் தவிச்சிட்டு தான் இருக்கார். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சைலண்டாகவே இருந்திருக்கக்கூடாது. இவ்வளோ பண்ண இந்த வெண்ணிலாவை கன்னத்தில் பலார்னு ஒரு அறையாச்சும் விட்டுருந்தா நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணனால வெண்ணிலாவை விஜய் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அப்போ தாங்க நமக்கு நிம்மதியாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவை இந்த வீட்டிலேயே வச்சுக்கக்கூடாது. அப்படி வச்சுருந்தா மறுபடியும் மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு தான் பிரச்சனை. காவேரியை கொலை பண்ண கூட இந்த வெண்ணிலா தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கே பார்த்திங்கன்னா விஜய்க்காக இறங்கிருவாங்க போல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.